அன்பு உள்ளங்களுக்கு எனது ஆன்மீக வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள ஸ்தல சயன பெருமாள் கோயிலை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க பெருமாள் வந்து பாம்பு மேலே படுத்திருக்க மாட்டார். புண்டரீக முனிவர் அப்படிங்கிறவர் பெருமாளுக்கு ஆயிரம் தாமரை பூக்களை கொண்டு பூஜை செய்யணும்னு நினச்சி ஒரு குளத்துக்கிட்ட போகிறாரு. அங்கே போய் தண்ணியை வத்துறதுக்காக கையால் மொண்டு மொண்டு ஊற்றும் பொழுது அப்போது ஒருத்தர் பசி கேட்டு வர்றாரு. பசின்னு கேட்டு வர்றாரு. அவருக்கு என்ன பண்ணுறாரு, சரி கொஞ்ச நேரம் இருங்கன்னு போயிட்டு இவர் சாப்பாடு எடுத்துன்னு வந்து பார்த்தா அந்த பையனை காணோம். அந்த ஆயிரம் பூக்களையும் அணிந்து கொண்டு பெருமாள் இங்கே படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டும் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் புண்டரீக முனிவர் அப்படின்னு இப்படி இந்த வரலாறு சொல்லுது. அடுத்ததாக வந்து பார்க்கும்பொழுது இங்கே வந்து மாமல்லேஸ்வரன் அப்படின்றவர் வந்து ஒரு எழுநூறு ஒன் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் பேருக்கு தினமும் அன்னதானம் வாங்கிட்டு இருந்தான். அவன் திடீர்னு அன்னதானம் வாங்குறதை நிறுத்தினதுக்கப்புறம் அங்கே இருக்க முனிவர்கள் சாபமிட்டதுனால அவன் வந்து முதலியாக மாறினான். அதுக்கப்புறம் அந்த புண்டரீக முனிவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்து இறைவனை வேண்டி ஆயிரம் பூக்களை பறித்து வருமாறு கேட்குறார். அதை வந்து கொடுக்கும் பொழுது இறைவன் வந்து வரம் என்ன வேணும்னு சொல்லி புண்டரீக முனிவர் கேட்கும்போது, எனக்கு எதுவும் வேணாம், மாமல்லேஸ்வரனுக்கு வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதனால் அவர் மீண்டும் மறுபடியும் வந்து மறுபடியும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கியதாக இந்த வரலாறு கூறுகிறது. ஆழ்வார்களில் ஒருவரான பூதத்தாழ்வார் இங்கு தோன்றிய தலம் என்பது இந்த தலத்துடைய சிறப்பு. அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதெரியா நண்புருகி நாணச்சுடர் விளக்கேற்றிய நாரணர்க்கு நாணத்தமிழ் புரிந்த நான் என போற்றி புகழ்ந்தார். மானிடராக பிறந்தவர்கள் இந்த பெருமாளை ஒரு முறையாக தரிசால் முக்தி பேறு கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு. இந்த இந்த கோயில் வந்து வைணவ சைவங்களுக்கு ஒற்றுமையாக திகழக்கூடியது. கடற்கரை ஓரமாக வந்து சைவ கோயிலும், இது கொஞ்சம் ஊர் உள்ளேயும் இருக்கக்கூடியது. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வைணவத்தலம். மேலும் இது வந்து ஆலயம் பதினாலாம் நூற்றாண்டில் பராங்குச மன்னன் காலத்தில் கட்டிய ஒரு தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. காஞ்சிபுரத்தை தலைநகராகவும் மாமல்லபுரம் துறைமுகப்பட்டினம் விளங்கிய அந்த மாமல்லபுரி என்ற பெயர் தான் இப்போ மாமல்லபுரம் என்று மாறி இருக்கிறது. திருக்கடல் மல்லை அப்படின்னு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி நாலாவது திவ்ய தேசம் இது.
இந்த பாசுரங்கள் கல்வெட்டுகள்லாம் வந்து சொன்னால் உலகுய நின்ற பெருமாள் இறைவி நிலைமங்கை நாச்சியார் எனவும் இங்குள்ள கட்டு கல்வெட்டுகள்லாம் கூறுது. திருமங்கையாழ்வார் வந்து பார்க்கும்போது திருக்கடல் மல்லை தலசயனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். இது பல்லவர் கால கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. வந்து பெருமாளின் திருவருள் பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.